சீல கடை ஓரத்தில சீல ஒன்னாங்க சீல உனக்கு வாங்க சொன்னேன். எப்போது கடை ஓரத்தில ஆமா, இந்த மணிபுரி நாட்டுல தாச குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான் சாரு சாரு சாருன்னு சொல்லுவாங்க. என்னதானா தாச குடும்பத்தில் பெண்ணா பிறந்து 10 பேருக்கு உடம்ப காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறார். இந்நாட்டு தளபதியார் ஆள வந்தான். போனா போன இடம், வந்தா வந்த இடம். ஒரு வாரத்துக்கு மேல ஆகுதுமா.
ஆண்டவா, என்ன எதுக்குடா பச்சிட்டு பையா? உனக்கு வேற வேலை இல்லடா, என்ன என்ன படிச்ச கொக்கால போய் உன்னை நான் கேட்டாடா படுக்க சொல்லு. அவன் வந்து அடிக்கிறான்டா, அடிக்கிறான். கடமுத்த கம்யூனிட்டி வந்து அடிக்கிறான். அவனுக்கு எவ்வளவு கோய்ப்பு இருக்கு அவனுக்கு.
எப்பதான் நல்லா
லாடு லபு தாச்சாவா அடிக்கிறாமா.
நல்லா வருவேன். தின்னுட்டு அப்படியே கழுவாத கூட வந்துக்குது பாரு.
மோ நான் கைவாத வர கைவிட்டு வரேன், அதை விடுமா. அடிக்கிறாமா, உள்ள வந்து அடிக்கிறாமா. உங்க காலை போய் எவ்வளவு கோய்ப்பு இருக்கு கடை கொடுத்த கம்னாட்டி அவனுக்கு அவ்வளவு கோய்ப்பு சொல்ல கடை வாங்கி எவ்வளவு கோய்ப்பு இருக்கு.
யார் அவன்?
உக்கால் வாடா வாடா, எந்த இருக்கா நீ வாடா, ஒன்னு அடிக்கிறேன் நான். உக்கால் கடன் கொடுத்தான்னு கேட்கறான். ஏனமான இல்லை அவனுக்கு சூடு சொன்னல என்னடா குத்துட்டு கேட்கறமான அசிங்கமால உனக்கு தூமாடி சாவாண்டா. கடன் கொடுத்து கேட்கறான். எவன்டா சட்டை எழுதுனான்? கடன் கொடுத்து திருப்பி கேட்க சொல்லி எவன்டா எழுதிக்கிறான்? இதுக்கு அவனை உள்ள வரது இருந்துக்கிறானா? கடன் கொடுத்து கேட்கறான்.
என்னடா பாக்குற கத்திட்டு இருக்கான் அவன் தான்.
யாரு அவன் காத்துறான்? அவங்க கால் அவன் காத்துனா கத்தி போட்டோம். நமக்கு என்ன வச்சு
ஒரு கடனை வாங்கிட்டோமா, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
ஓ கூட்டுக்கணுமா? நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எங்கிட்ட இல்லை.
இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
இல்லைன்னு சொல்லித்தான் வாங்கினேன். எந்த நாயை வாங்கினேன்? நான் லூசா மென்டலா எல்லாமே இல்லைன்னு சொல்லித்தான் வாங்குறான். ஆனா ஒண்ணு, என் வீட்டை நான் அன்னாடி 100 பேர் வரான்.
100 பேரா?
ஆமா, எல்லாம் கடன் கொடுத்துருவான்.
யாரு?
எனக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டோ லிட்டுமா ஊசி போட்டுட்டு வரான். ஒருத்தன் ஆப்பிள் வாங்கின்னு வரான், ஒருத்தன் திராட்சை வாங்கின்னு வரான். எனக்கு ஒரே மக்களமாக்குது.
ஏன் இதெல்லாம் செய்யறான்?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுங்கிறாங்க. ஆனா அவனுக்கு இன்னொன்னு தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்ன
நான் வேற லெவல்ரா டே.
நான் என்னன்றேன், ஒரு கடனை வாங்கிட்டோம், உன்னால கட்ட முடியல, பணம் இல்லைன்னு சொல்ற, எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு கொடுத்துடணும்.
ஆமா, எஸ் எஸ். போமா பாலா போமா. இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெத்து வச்சுக்கிறாங்க. அந்த வீட்டை கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போவேன். என்னப்பா ஐயோ, அவன் வீட்டை கடை வாங்கிட்டு நான் வேலைக்கு போகணுமாடா பாய்ங்களே. அவன்டா இது பண்ற வேலை. ஆனா ஒண்ணுமா, அவனுக்கு இன்னொன்னு தெரியாது.
என்ன என்ன?
நானா துட்டுன்னு சொல்லிட்டு வாங்குறேன், மறுபடியும் எப்படி திருப்பி கட்டுவான், வீட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுவான் தெரியாது அவனுக்கு. பாண்டி அது குத்தா பாண்டு குத்துருமாடா. டேய் கையெழுத்து வாங்குறான் அம்மா கேள்வி என்ன பீரோ தந்து போச்சு.
ஏ அதெல்லாம் பயப்படலாம் கூட, அவன் இந்த அளவுக்கு பேசுறான் இல்ல, அவனு கூட பயப்பட தேவையில்லை.
ஆ ஆமா சரி, ஆமா.
கடவுள்னு ஒருவர் இருக்கிறார், அந்த கடவுளுக்காச்சும் பயப்படு.
உனக்கு இன்னும் தெரியுமா, இந்த கடன் கொடுக்குறான் பாரு அவன்லாம் மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் கடவுள்.
என்ன விஷயம்? அது எப்படி கடவுள்
இந்த சாமி திருவிழா பண்ணாங்க, அந்த சாமி வந்து 2 லட்சம் ரூபா திருவிழா பண்ணுன்னு சொல்லிச்சா.
இல்ல?
இவங்களே வீட்டு வீட்டு வாசல் பண்ணி திருவிழா பண்றாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள். போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
அது வேற இது வேற.
ரெண்டும் ஒண்ணுதான்.
அது எப்படிப்பா?
அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள்.
ஏய் நான் என்னன்றேன், இப்ப கடவுள் இருக்கிறாருன்னா கடவுள் வந்து பணத்தை கொடுத்துட்டு திருவிழா பண்ணு திருவிழா பண்ணுன்னு சொல்லல.
இல்ல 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 இல்ல.
நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோ.
ஓகே ஓகே.
நீ பேசும்போது எவ்வளோ கேப் விடுற.
அதே கேப்பில் தான் நான் நின்று ஒரு அடி இன்னும் நவுரு, இப்படி அப்படி நவுரு. சில பேர்லாம் நவுருவான், நான் நவுருவேன்.
வேணாண்டா, உம்மால வச்சு செய்வேன்.
என்ன நான் வைக்காதே செய்வேன். வேற லெவல் நாங்கெல்லாம்.
இப்ப கடவுளை நீயும் ஒப்பிட்டு பேசுற.
எஸ் சொல்லுமா.
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இப்ப கடவுள் இருக்கிறாரு, கடவுள் வந்து பணத்தை கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணுன்னு சொல்லல.
இல்லை இல்லை.
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஒரு பிரார்த்தனைன்னு ஒண்ணு இருக்கும்.
எஸ் எஸ், ஆப்கோர்ஸ் ஆப்கோர்ஸ்.
என்ன குறுக்க
குறுக்கலமா சைடில் இருந்துங்க. நான் எங்க குறுக்க வந்தேன்? நீ அந்த கடங்காரன் பேசுற மாதிரியே பேச பாத்தியா? ஆ
வேணாண்டா, நான் பாக்கிறதுக்கு தான் பொம்பளை, உம்மால பச்சை பொறுக்கி.
ஆ ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? இருக்க மாட்டேன். பொறி பொறி உனக்கு பழக்கமாகி போச்சு. அதே ஞாபகத்தில் இருக்கிற நீ.
நான் என்னன்றேன், ஆண்களும் பெண்களும் ஒரு பிரார்த்தனை இருக்கும். அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு செய்யறாங்க.
கரெக்டு.
நான் என்ன சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு கடவுள்.
அது நீ தானே எத்துக்காட்டு சொன்ன.
அதனால எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
சரிம்மா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுமா.
தெரியலனா கேட்கணும்.
சாரி, லேட் ஆகும்னு விட்டேன்.
அதனால ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ சொல்லுமா.
இப்ப நான் இருக்கிற என்னைய வச்சுக்கேன், எனக்கு
என்னைய வச்சு Oh my God. வச்சுக்க சொன்னியாப்பா?
வச்சுக்கனா என்னை வச்சுக்க சொல்ல, என்னை வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்ற.
உதாரணமா
ஏய் ரொம்ப போயிட்டு இருக்க, உங்க அம்மா தாலி அறப்பேன்.
அத்தரு சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல வந்து
நான் அதை சொல்லல. இப்போ எடுத்துக்காட்டுன்னா ஒரு எக்ஸாம்பிள். இப்போ நான் இருக்கிறேன்னா என்னை வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்.
சொல்லுமா
நான் இருக்கிறேன், காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே ஆகல.
ஆமா ஆமா ஆ வேண்டிக்கா, நான் தரேன் குழந்தை வேண்டிக்கா.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கலன்னு கடவுள்
எந்த கடவுள் வேண்டாத பேசாத, அந்த கடவுள் தரல இந்த கடவுள் பேசாத வேண்டிக்கோ. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுக்கறதுக்கு லேட் ஆகும், நான் உடனே கடவுள்.
நான் கேக்குறேன், கடன் வாங்கினேன் தானே, எப்படி வாங்கினேன்?
ஆமா கையில.
போடாடி.
No no please.
என்னடா தடவி வேணாம்.
அம்மா சான்ஸ் கிடைச்சா தட வேணும்.
ஆமா, என்னத்த திட்டு வந்த சனின்னு ரோதனை.
வடை சாப்பிட்டு குவாயிட்டேன்.
அவன் பரோட்டா சாப்பிட்டால அதை வாயில வாங்கி வந்தியா?
ஆமா, நான் பரோட்டா சாப்பிட்டு வந்தேன்.
தொங்குது
அது வாட்டேன் குவாய்க்கிட்டேன்.
எடுக்கிறீங்க பாரு நீங்களா. சீ
கவரில் இவ்வளோ துட்டுக்குது உள்ள.
கொடுமையே.
நீ கூட அது சொன்ன.
நானா அது எந்த இடத்துல இருக்குதுன்னு கூட தெரியாது எனக்குலாம்.
நீ கை விட்டு கை பின்னாடி தான் உள்ள பின்னாடி.
நல்லா தானே பிரியாணி நல்லா வாரி போட்டுக்கினீங்க.
லெக் பீஸ் 3 இன்ச்சு. ஒரு காய் கால் இல்லை போல.
ஏ பொறம்போக்கு, அவங்ககிட்ட பணம் வாங்கினேன்னு சொல்றல்ல, பணமா வாங்கினேன் நகையா?
ஆமா மாமா சத்தியமா சொல்றேன், உண்மையிலே அவங்ககிட்ட நான் துட்டா கடை வாங்கல.
வேற
என் பெரிய பொண்ணு கல்யாணமா, என் பெரிய பொண்ணு மோட்டர் வாங்கி தரேன் 1 லட்சம் ரூபாய் எவன்கிட்ட இருக்குது? ஏடிஎம்ல போனால் வெறும் 2000 ரூபாய், அதை வச்சு வாங்க முடியுமா? அந்த நேரத்தில் கடை கம்ப்யூட்டர் விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க 2000 ரூபாய் கட்டுங்க, வட்டி எட்டு மூணு, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கண்ணா.
என்னவா?
நானும் 2000 ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்துட்டு வந்தா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டு அதுவும் போய் முழுவமா போச்சு. அதுவும் குழந்தை போச்சு. இது வரைக்கும் 12 மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுந்தே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான கட்ட சொன்ன இல்ல?
அவன் நோவாத கட்ட சொன்னான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு. இது வரைக்கும் அவன் பொண்டாட்டி மாசமாகல. நான் எப்படி கட்டுவேன்? நான் பௌத்து பொண்டாட்டி மாசமாயிட்டேன், நான் கட்டுவேன். இல்ல நீ மாசமாயிட்ட நான் கட்டுவேன்.
ஏய் மாசமான மாசம் ஆகுறது இல்ல, மாதம் தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
வேற என்ன? 1ஆம் தேதி அட மந்தில 1ஆம் தேதி கட்டணும், நான் கட்டிருப்பேன்.
ஆமா.
மாசமானா கட்டு, மாசமா மாசமான கட்ட போறான், ஒத்தால போய் மூவாயிரம் அனுப்புறான், மாசமாயிட்டு கட்டுறான்.
ஐயோ ஆயாவியா 12 மாசம்.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் கூட அவன் வாயால் விட்டு போக மாட்டான்.
ஏன் நீ ஆம்பளை தானே?
சிங்கம் சிங்கம் இப்ப நான் ரெண்டு சால் ஓட்டுவேன்.
ஒரு அளவுக்கு தான் அமைதியா இருப்ப, நீ ரொம்ப ஓவரா போற.
நைட்டு கூட சாப்பிடுமா? எப்படிமா ஓவரா போற? அப்ப போலீஸ்கார் ஓவரா அதுவா?
ஓவர் இல்ல,
இல்ல கிரிக்கெட் ஓவரன்றா அதுவா? நான் மிஞ்சும் பேச நான் ஒண்ணு சொல்ல வந்தா இது ஒண்ணு வந்து மாட்டிக்கலாம் கடங்கார கம்மியாட்டியால.
மிஞ்சி பேசுற.
ஓ உங்க வாமா, முக்கியமான விஷயம்.
வாய்களே. அப்படியே சைடுல பார்க்க சொல்லி என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிறமா.
ஏய் மரியாதை கெடுத்துக்குவேன்.
சத்தியமா நீ இது போல பேசல என் கூத்தியார் மாதிரியே இருக்கிற. உண்மையை சொன்னா அடிக்கிட்டாமா அம்மா. ஓ, ஆனா அப்படி துணியை சொல்ல என் மாமியார் மாதிரியே இருக்கிற. நீ அடிக்க சொல்ல என் பவுன் மாமியார் மாதிரியே இருக்கிற.
அதனால மாமியார் உன் வாயின்னு கிடக்குறேன்.
பாதி நின்னு உட்கார மாட்டேன். சூப்பர்.
ஏய் என்னடா நான் மறைக்கிறது? ஏன்டா டே டாபரு
ஒன்று ஒன்று கேட்க தப்பா நினைக்க மாட்டேன். தப்பா நினைக்க மாட்டேன்.
போட்டுட்டு பிறகு கேக்குறேன்.
அது இருட்டா, தப்பா நினைக்க மாட்டேன்.
ஏன்
இல்லை, உன் உடம்பு சீதல் உடம்பா?
ஏன் திடீர்னு
அங்கங்கே ஈர ஈரமாக்குது.
எனக்கு எப்படி போடுவியோ?
அந்த வழியே தான் போவேன்.
நிஜமா சொல்றேன், நல்லாவே இருக்க மாட்டேன்.
போ பாரு, நாத்தமே வராது.
ஏய் நான் இருக்கிறத சொல்லடா. அதான். ஏய் டாபர்,
ஏ தேடியா
நான் என்ன சொல்றேன் நீ என்ன சொல்ற?
டாபர் சொன்ன
டாபர்னா உன்னை செல்லமா கூப்பிடுறேன்.
கிடையாது. டாபர் நான் என்ன மீனுங்க?
டாபர் மீனிங் கூட்டி கொடுக்குறவங்க.
யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட், அது பேராஷூட்.
மேல பறக்குறாங்களே அவங்களா? அப்ப இதே
பிராஸ்டியூட்னா தேவடியான அர்த்தம்.
அப்ப நீ தேவடியானா நான் டாபர் விடு, கணக்கு அதான் தெரியும். நீ ஒண்ணு போட்டியா நான் ஒண்ணு போட்ட சரியா போச்சு. இதால பார்க்க கூடாது. அதை பத்தி
என்னடா ஊ.
எதுவும் வரல, அதனால சொல்லி
சரி என்ன விஷயமா வந்திருக்கிற?
உங்க ஆள் வராரு தளபதியார் லவ்வர் தாலி ஆத்தியா.
ஐயோ இல்ல இல்லடா, 1 வீக் முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
நான் மன்னார் பார்க்கலையா? யார் போட்டது? ஒன் வீக்குனா சொல்ல தமிழ்ல சொல்லுமா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும்.
உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வரும்னு எனக்கு தெரியும். அது கேட்டு வராரு.
ஐயோ
யார் பாட்டுதா?
நேற்று நகை எடுக்க போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
சேட்டு கடைக்காரன் போட்டானா? ஆனா உன்னை பாக்குறவங்களாம் போடுறான். என்ன பண்றது? நிலைமை அது போல. சரி விடு, மூணு.
ஏய், நீ போட்டுக்கண.
அட சும்மா தாங்க, இது யார் போட்டாங்க?
பாரு, உன்னை கையெடுத்து கூட கும்பிடுறேன். அந்த ஆளுகிட்ட சொல்லி.
ஓ நான் சொல்ல மாட்டேன். ஓடுமா வர வர வர. இல்ல அவன் ஒருத்தன் தான் தூக்குறான்னு அவன் நினைச்சுங்கிறான். ஏற்கனவே 48 பேர் தூக்கிட்டான்.
படுவாய் பயலே, என்ன புலம்பி புலம்பி பேசிக் கொண்டிருக்கிறாய்?
அது நானே பேசிங்கிறேன், ஒன்னும் இல்ல.
ஏய், ஏய், என்ன இது?
ஐயோ தாலியா மொண்டாட்டி தாலிங்க.
அதை ஏன் உன் வயித்துல மாட்டேங்கிற?
சேட்டுக்கால வச்சுட்டு வா செலவுக்குதுன்னு சொன்னான்.
சரி,
எனக்கு சேட்டு கடை தெரியாது. அம்மாவுக்கு நான் நல்லா சேட்டு கடை தெரியும்.
என் காதலிக்கு தெரியும்.
போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டு கடை தங்கிட்டு வந்தாங்க.
உண்மைதான், நான் தான் அனுப்பி வைத்தேன்.
என்னத்துக்கு
ஏன் எதற்கு தெரியுமா? ஒட்டியானம் செய்வதற்காக அடையாளம் கொடுக்க.
செஞ்சானே செஞ்சானே ராவி ராவி செஞ்சான்.
அற்புதம்.
ஆமா, ஒரு ஆள் இருந்தா போதும்.
அதுக்குத்தானே அங்க அனுப்பினேன்.
தேவையா?
டேய்
இதை பாருங்க. போ பார்த்தாமா.
போடா. ஏய் ஏய்
என்னடா பாத்து கிடக்குற?
இல்ல ஒண்ணு பார்த்தேன்.
டேய் டேய் போடா.
இல்ல போத்துக்க மனுஷன் இல்லைங்க.
ஏ
திருப்பி வைடா.
ஏய் என்ன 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 என்னடா? போய் சேர்ந்து போறா பாவி.
தலை சுத்தி சீப்போம்.
ஏ
நான் திருப்பதி போனதில்ல, திருத்தணி போனதில்ல, திருவண்ணாமலை ஒரு போனதில்ல.
சரி சரி. ஏ
அந்த மலையெல்லாம் பார்த்தேன் தலை சுத்துவோம்.
இப்ப இங்க எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்தேன்.
இதெல்லாம்
எந்த கல்ல விற்குது?
இவ்வளவு திட்டியும் அவன் சட்டையில வருகிறான்.
ஏய்
போடா
ஓ போயிட்டுமா இதாட உங்களுது.
உள்ள போ.
போடா.
ஏன் அப்ப இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களே.
நீ இருந்தா எங்களுக்கு வராது. நீயும்
ஆ நீ
சொல்லு. அவர் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லடா இங்க.
இந்த சைட்ல அடிக்கிறாரு, அந்த சைட்ல அடிக்கிறாரு, மாத்தி மாத்தி அடிக்கிறாரு.
ஏய்
அவர் மெரிக்கிறாரு, அடிக்கிறாரு, பாடுறாரு.
அப்ப
எவ்வளோ வேலை.
போடா. அழுவாய்.
எப்படியா என்னமோ சொன்னாங்க ரெண்டாவது அடி.
நண்பா
யார் பாடக வைக்க சொன்னது?
தாலி அடகு வைக்க சொன்னீங்களா? ஐயோ வச்சிடலான்னு சொன்னா அப்புறம் அடக்காட்டின்னு எனக்கு புரியல.
சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறான் உன் அந்தரங்க காதலன்.
என்னங்க? உண்மையாவா?
ஓ
பொய் சொல்லியே.
இல்லை, இதில் என்ன உனக்கு சந்தேகம்?
இல்லைங்க, நான் ரொம்ப நேரமா காத்துன்னு இருக்கிறேன்.
காத்திருப்பதுதான் காதலுக்கு அழகு சாருமதி.
உண்மையா?
ஓ மறந்து விட்டேன் என்று நினைக்கிறாய், அதுதான் கிடையாது.
என்ன மறந்துட்டீங்களோ?
365 நாட்கள், 12 மாதங்கள், 52 வாரங்கள், 7 நாட்கள், 24 மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறார் உன் அந்தரங்க காதலன்.
என்னங்க, இதயத்தில் நீங்கள் இருந்தால் உங்களை நான் மறந்திருப்பேன்.
மறந்திருப்பாய்,
இதையுமே நீங்கள் அகற்கும் பொழுது மறக்கவே முடியல.
எப்படி மறக்க முடியும்? சாருமதி, உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி?
மூன்றோ பிறகு போன்ற உன் நெற்றி, ஆப்பிள் போன்ற கண்ணம், மாதுளை போன்ற உதடுகள், செவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், வில் போன்ற புருவம், அகண்ட மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இதுபோல் அழகை மணிபுரி நாட்டில் பார்த்ததே கிடையாது. முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வம் நீதானா?
மேல மேல தூங்கிட்டு இருக்கிறான் பாரு.
தெய்வம் இல்லையே, இந்த ஆள வந்தான் இல்லை.
இன்பமே உந்தன் பேர் வல்லனோ
தூங்கிட்டு இருக்கிறான், எழுப்பி சொல்லு.
இன்பமே உந்தன் பேர்
என்ன வாட்டமா தூங்கிட்டு இருக்கிறான் பாரு மேல.
இன்பமே உந்தன் பேர் வல்லதோ.
சர்க்கரை பந்தல் நான்,
பந்தலால் தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா.
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா சந்தன மேடையும் இங்கே சாகச நாடகம் இங்கே தேனொரு பாசகம் சீரிழ நீர்களை ஓரிரு ஆடையும் நான் தேவதை போல் எழு மேனிகளே வரனாலும் என் மனம் நிறையும்.
பந்தலால் தேன்மழை சிந்தவா. யாரா
இன்பமே உந்தன் பேர் வல்லதோ.
வஞ்சனை
ஜனை வேண்டுமோ
நெஞ்சனை போதுமே,
வஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
வஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கைவிரலோவியமான காலையில் பூமுகமான உன்னொளி சுந்திர வெள்ளிய வீரத்தினோரிரு மேனிகள் உள்ள புன்னகையோடொரு கண்களும் ஜாடையும் பேசும்
ஆஹா,
இன்பமே உந்தன் பேர் வல்லதோ.
மல்லிகை தோட்டமோ பெண்பனி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ பெண்மணி கூட்டமோ.
மல்லிகை தோட்டமோ பெண்பனி கூட்டமோ,
வெண்பனி கூட்டமோ மாமணி வேல் விளையாடும் மார்பினில் பூங்குயில் நாடும் மங்கள வாத்தியம் உங்கிழல் யோசைகள் வாசலில் ஆடிய தோரணமான வீதியில்.
இன்பமே உந்தன் பேர் பல்லதோ.
சாருமதி, காலம் முழுக்க இப்படியே இருக்க வேண்டும் என்று ஆழமதான் மனம் துடிக்கிறது.
அப்படியா?
கடமைகள் பல காத்துக் கொண்டிருக்கிறது.
என்ன கடமை?
என்ன கடமை தெரியுமா? முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறான். ஐயோ, நான் போருக்கு செல்ல வேண்டும். உன்னிடத்தில் விடைபெற்று செல்லலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன். பொற்சிலை
ஏங்க இப்பவே போக போறீங்களா?
என்ன வார்த்தை உரைக்கிறார்?
சாப்பிட்டு போயேன்.
ஒரு மனிதனுக்கு கடமைதான் முக்கியம். கடமையில் கண்ணும் கருத்துமாக இருந்தால் வாழ்நாளில் சந்தோஷமாக இருப்பார்.
நீங்க போருக்கு போங்க, உங்களை வேணான்னு சொல்லல. ஆனா இருந்து சாயந்தரமா போய் சாப்பிட்டு.
உணவை பார்த்தால் பேரரசு எல்லபுரத்தில் காலை ஊன்றி விடுவான். அவன் காலை வெட்டி எறிய வேண்டும். புறப்படுகிறேன். விடை அளித்தால் போதும்.
சரி சரி, போயிட்டு வாங்க.
சரி, ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தங்கள்.
இன்னொரு முக்கியமான விஷயம், நான் எப்பொழுது இந்த அரண்மனைக்கு வர்றது, என்னுடைய ஆட்டத்தை எப்பொழுது நான் காமிக்கிறது?
என்ன சாருமதி, அதற்கு காரம் நேரம் நெருங்கிவிட்டது. முல்லை நாடு சென்று மோகன்ராஜை சந்தித்து போரில் வெற்றி அடைந்தவுடன் நான் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வேன். அந்த நிகழ்ச்சியில் உன்னுடைய நாட்டியத்தை வெளிப்படுத்தினால் ஒரே ஒரு கைத்தட்டல் உன் பாதம் மணிபுரி நாட்டில் பதிய வேண்டும். ஆனால் நான் சொல்வதை போல் தான் நீ செய்து முடிக்க வேண்டும்.
என்னங்க என்ன
என் அருகாமையில் இவ்வளவுதான்.
இவ்வளவுதானா?
ஓ,
ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கே. இது எப்படிங்க ஏடா கூடமா ஆயிடுச்சுன்னா?
ஒரு மனிதன் வாழ்நாளில் எவ்வளவு கஷ்டப்படுகிறானோ பிறகு சந்தோஷமாக இருப்பான். புரிகிறதா?
அதெல்லாம் இல்ல பிரச்சனை, இது கொஞ்சம் ரிஸ்கா இருக்கும் போல இருக்குது.
பிறகு வார்த்தை உரைக்கிறார்.
ஏடா கூடமா போயிடுச்சுன்னா
உன்னால் முடியும், எனக்கு தெரியும். ஈரம் இருக்க வரை இலைகள் உதிர்வதில்லை. என் சாருமதி இருக்கு வரை நம்பிக்கை வீண் போவதில்லை.
நான் ஒண்ணு சொன்ன தப்பா நினைக்க மாட்டீங்களே.
நீ எது உரைத்தாலும் தடையில்லாமல் செய்வான் உன் அந்தரங்க காதலன் ஆள வந்தான்.
சீக்கிரமா சீக்கிரமா நான் அரண்மனைக்கு கூட்டும் போங்க.
சரி,
ஒரு வாரமா ஒரு குடும்பத்தை கூட கெடுக்காம இருக்க முடியல.
இதுதானே நமது தொழில்.
கையெல்லாம் ஊறுது.
உண்மைதான், கைதானே வருகிறது. சீக்கிரமாக நான் முடிக்கிறேன். புறப்படலாமா? சாருமதி, சிற்பிகள் வரையாத சித்திரமே, சிந்தையில் காணாத தேவியை, தேவர்களுக்கு கிடைக்காத தேனமுதே, என்னை விட இருக்கிற செங்கனியை உன்னை அழகாக ரசிக்க ருசிக்க ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
நான் ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு தான் போயேன் ரூம்ல.
நீ ஒரு பிடிவாதக்காரி என்று எனக்கு நன்றாக தெரியும். என் மீது ஆசை வைத்து விட்டாய், அடைந்தே தீருவாய். புறப்படலாம், உன் ஆசையை நிறைவேற்றுகிறேன்.
அந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேள்வி
நான்
மாமா மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாம்.
உனக்காக.
கூற குயில் செவலை பார்த்து படிக்குது பாட்டு, நான் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
குபுர குயிலும் சேவலம்மா
மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
மனசு ஒரு ராகத்தில பாடி பாடி மெல்ல தோறக்கிறேன் மாமா.
ஆஹா
நீ விலகும் அந்த நேரத்தில உன்னை தேடி தேடி தானே கிடக்கிறேன் மாமா.
ஆஹா, எனக்காக.
அச்சு வெள்ளம் பேச்சிட அச்சு வெள்ளம் வரும் நேரத்தில் வரும் நீ ஓடாத
அடே
மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாம். கூற குயில் செவலை பார்த்து படிக்கிற பாட்டு, நான் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா.